வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம் கொஞ்சம் இல்ல, ரொம்பவே அதிர்ச்சிகரமானதா இருக்கலாம்.
ஆமா.
நீங்க நம்புற, நீங்க புடிச்சு வச்சிருக்கிற எல்லாத்தையும் கேள்வி கேட்க தயாரா இருந்தா மட்டும் இந்த உரையாடலை கேளுங்க.
கண்டிப்பா.
கபில் குப்தாவோட ஓவர்கமிங் the world புத்தகத்தோட சில முக்கிய பகுதிகளை நீங்க எனக்கு அனுப்பியிருந்தீங்க. இதோட நோக்கம் இந்த புத்தகத்தோட சமரசமே இல்லாத தத்துவத்தை ஆழமா புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா. இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நாம தெளிவுபடுத்திடணும்.
சொல்லுங்க.
இந்த புத்தகத்தோட ஆசிரியரே சொல்றாரு, இது எல்லாருக்குமான புத்தகம் இல்ல. விஷயங்கள் எப்படி இருக்கோ அதை அப்படியே சொல்றேன். இத பத்தி விவாதிக்கவோ யாரையும் நம்ப வைக்கவோ எனக்கு எந்த ஆர்வமும் இல்லைன்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு.
சரி, அப்ப நம்ம வேலை இத சரி தவறுன்னு தீர்ப்பு சொல்றது இல்ல.
நிச்சயமா இல்ல. மாறா இந்த வித்தியாசமான கண்ணோட்டம் என்ன சொல்ல வருதுன்னு உள்ளத உள்ளது உள்ளபடியே புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான்.
சூப்பர். அப்போ முதல் கேள்வியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். புத்தகம் ஆரம்பிக்கும் போதே கேக்குது, இந்த உலகம்னா என்ன?
அதுக்கு அவர் சொல்ற பதில் ரொம்ப நேரடியானது. உலகம் ஒரு சர்க்கஸ்.
சர்க்கஸா?
ஆமா. அது முழுக்க நியான் விளக்குகள், காத கிழிக்கிற சைரன் சத்தம், பளபளப்பான பொருட்கள் நிறைஞ்ச இடம். அதாவது மக்களை கட்டுப்படுத்துறதுக்காகவே உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள், கொள்கைகள், பிரச்சாரங்கள் நிறைஞ்ச ஒரு களம். இதுதான் அவரோட மொதவாதம்.
அவர் பயன்படுத்துற உருவகங்கள் கூட ரொம்ப ரொம்ப கடுமையா இருக்கு. மருந்து குப்பியில இருக்கிற விஷம், பூவேலைப்பாடு செஞ்ச கைக்குட்டியில சுத்தி வச்சிருக்கிற கத்தி அப்படின்னு சொல்றார்.
ஆமா.
இந்த பூவேலைப்பாடு செஞ்ச கைக்குட்டை அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? பார்க்க அழகா, ஆனா உள்ள ஆபத்துன்னு சொல்ற மாதிரி.
ஒரு நல்ல கேள்வி. உதாரணமா ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்துக்குவோம்.
ஓகே.
அங்க கொடுக்கப்படுற பட்டங்கள், நல்ல மதிப்பெண்கள், இதெல்லாம் தான் அந்த அழகான கைக்குட்டை. ஆனா அதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற கத்தி என்னன்னா, எல்லாரையும் ஒரே மாதிரி சிந்திக்கிற ஆடுகளா மாத்துற ஒரு செயல் திட்டம்.
என்ன?
இதுதான் அவரோட பார்வை.
அப்ப புத்தகத்தோட மைய கருத்தை இதுதானா?
ஆமா. உலகம் எல்லா விஷயத்திலையும் தப்பானது. அதனாலதான் பெரும்பாலான மக்கள் துன்பம், வறுமை, தோல்வியில வாழ்றாங்கன்னு அவர் சொல்றாரு.
ஓகே. அப்போ இந்த தவறான உலகத்தோட தூண்கள்னு அவர் சொல்ற ஒவ்வொரு நிறுவனத்தையும் பத்தி கொஞ்சம் விரிவா பார்ப்போம். முதல்ல அரசாங்கம்.
சரி.
அரசாங்கத்தை பத்தி அவர் பார்வை என்ன?
ரொம்ப கடுமையான பார்வை. உலகத்துல நடக்கிற பெரும்பாலான தீமைகளுக்கு அரசாங்கம் தான் காரணம்னு நேரடியா குற்றம் சாட்டுறாரு.
அப்படியா?
அரசாங்கத்தை ஒரு திருடன், கற்பழிப்பாளன், கொலையாளி அப்படின்னு வர்ணிக்கிறாரு.
ஒரு நிமிஷம், இது வெறும் அரசியல் விமர்சனம் மாதிரி இல்லையே. இதுக்கு மேல ஏதோ சொல்றாரு போல.
ஆமா ஆமா.
அரசாங்கம் எப்படி இந்த வேலைகளை செய்யுதுன்னு அவர் விளக்குறாரா?
விளக்குறாரு. இங்கதான் அவரோட தத்துவம் ஆழமாகுது. அரசாங்கம் ஒரு தந்திரத்தை கையாளுதுங்கிறாரு.
என்ன தந்திரம்?
அது மக்களை பல பிரிவுகளா பிரிக்குது. ஜாதி, மதம், இனம், மொழி, அரசியல் கட்சின்னு.
அப்புறம் இந்த பிரிவுகளை ஒன்னோட ஒன்னு சண்டை போட வைக்குது. நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது
அதிகாரத்துல இருக்கிறவங்க தங்களோட வேலையை சுலபமா சாதிச்சுக்கிறாங்க.
சரியா சொன்னீங்க. அவர் பார்வையில நீங்க எந்த கட்சியை ஆதரிச்சாலும் சரி, நீங்க அந்த சர்க்கஸ் விளையாட்டுல ஒரு ஆட்டக்காரரா தான் இருக்கீங்க.
அப்போ அரசாங்கத்தோட நோக்கமே தனிமனித சுதந்திரத்தை சிதைக்கிறது தானா?
அதுதான் அவரோட அடிப்படை வாதம்.
அரசாங்கம் மக்களை பிரிக்குதுன்னு சொல்றீங்க. அப்போ மக்களை ஒன்று சேர்க்கிறதா சொல்லிக்கிற இன்னொரு பெரிய அமைப்பு மதம். அத பத்தி ஆசிரியர் என்ன சொல்றார்?
அதையும் அவரை விட்டு வைக்கல. மதம் மூளைச்சலவோட இன்னொரு வடிவம் என்கிறார்.
மூளைச்சலவையா?
ஆமா, அது கடவுள் மேல இருக்கிற அன்பை பத்தி பேசல, கடவுளை பத்தின பயத்தோட சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றார். மதகுருவ
எப்படி ஒப்பிடுறார்?
ஒரு சினிமா தியேட்டர்ல டார்ச் லைட் அடிச்சு வழிகாட்டுற ஆளுக்கு ஒப்பிடுறார்.
சுவாரஸ்யமான ஒப்பீடு. அதாவது நீங்க நேரடியா கடவுளை பார்க்க போறீங்க, ஆனா இந்த மதகுரு உங்களை வேற எங்கேயோ கூட்டிட்டு போறாருன்னு அர்த்தமா?
அதேலாம் சரியா பிடிச்சிட்டீங்க. கடவுளை அடையிற உண்மையான பாதை நேரடியா இருக்கணும். அது ஒரு தனிப்பட்ட அனுபவம்.
ஆனா இங்க இடைத்தரகர்கள் இருக்காங்க.
ஆமா, மதங்கள், மதகுருக்கள்னு சில இடைத்தரகர்கள் வழியா போகும்போது ஒருத்த உண்மையான பாதையிலிருந்து கண்டிப்பா விலகிடுவான்னு அவர் நம்புறாரு.
சரி, அரசாங்கம், மதம்னு பெரிய அமைப்புகளை பார்த்துட்டோம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கிற பள்ளி, அத பத்தி என்ன சொல்றாரு? பள்ளிய ஒரு பகல் நேர இரவு விடுதின்னு சொல்றது கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, ஏன்னா பள்ளியோட உண்மையான நோக்கம் கல்வி இல்லைன்னு அவர் வாதாடுறார்.
கல்வி இல்லையா? அப்போ வேற என்ன?
பெற்றோர்கள் வேலைக்கு போகும்போது குழந்தைங்களை விட்டுட்டு போறதுக்கான ஒரு வசதியான இடம் மட்டும்தான் பள்ளிக்கூடங்கிறார்.
என்னது?
பல வருஷங்களா பள்ளிக்கூடத்துல சொல்லித்தர்ற எல்லா தகவல்களையும் ஒரு வார நாள் மதியம் கூகுள் பண்ணி கத்துக்கலான்னு ரொம்ப தைரியமா சொல்றார்.
அப்போ பள்ளி யாருக்கு சேவை செய்யுது? மாணவர்களுக்கா இல்லையா?
அவர் பார்வையில பள்ளி மாணவர்களுக்கு சேவை செய்யறதை விட தனக்கு தானே தான் சேவை செஞ்சுக்குது. அது ஒரு சிஸ்டம்.
ஓ, அந்த சிஸ்டம் தன்னை தக்க வைக்க.
ஆமா, அந்த சிஸ்டம் தன்னை தக்க வைக்க, ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க, கட்டிடங்களை கட்ட, இப்படி தனக்காகவே இயங்குது. மாணவர்களோட உண்மையான திறமையோ தனித்துவத்தையோ அது மதிக்கிறதில்ல.
அப்போ அது ஒரு தொழிற்சாலை மாதிரியா?
சரியா சொன்னீங்க. எல்லாரையும் ஒரே அச்சில் வார்த்து சமூகத்துக்கு தேவையான தொழிலாளர்களை உருவாக்குற ஒரு தொழிற்சாலை தான் பள்ளிக்கூடம்ங்கிறது அவரோட கருத்து.
பெரிய நிறுவனங்கள்ல இப்போ தனிப்பட்ட உறவுகளுக்கு வருவோம். இது இன்னும் சவாலான பகுதியா இருக்கும்னு நினைக்கிறேன். நட்பு.
ஆமா, இது பலருக்கும் ஹஜிமிக்க கஷ்டமான ஒரு கருத்து.
ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி என்ன சொல்றார்?
உண்மையான நண்பர்கள் ரொம்ப ரொம்ப அரிதானவங்கன்னு சொல்றார். நாம நட்புன்னு நினைக்கிற பெரும்பாலான உறவுகள் தனிமையை தவிர்க்கிறதுக்காக நாம ஏற்படுத்திக்கிற மேலோட்டமான உறவுகள் தான்.
இதுக்கு அவர் சொல்ற முடிவு தான் இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. ஒரு நண்பன் கூட இல்லாம இருப்பது ஒருவருக்கு தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் சிறந்த வாய்ப்பு அளிக்கிறது.
ஒரு நிமிஷம், இது எப்படி சாத்தியம்?
ஆமா.
மனுஷங்க சமூக விலங்குகள் இல்லையா? ஒரு நண்பன் கூட இல்லாம இருக்கிறது எப்படி ஒருத்தருக்கு நல்லதா அமையும்?
நல்ல கேள்வி. இதுக்கு பின்னால இருக்கிற தர்க்கம் இதுதான், சுற்றுச்சூழலின் தாக்கம்.
சுற்றுச்சூழல் தாக்கமா?
ஆமா, ஆசிரியர் சொல்றார், உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்கள் சிந்தனையின் எல்லையை தீர்மானிக்கிறார்கள்.
ஓ.
பெரும்பாலான மக்கள் சராசரியான சிந்தனை கொண்டவர்கள். நீங்க அவங்களோட பழகும்போது அவங்களோட சராசரித்தனம், அவங்களோட பயங்கள்
நம்ம மேலயும் திணிக்கப்படுமா?
ஆமா, அவங்களோட சந்தேகங்கள் உங்க மேலையும் திணிக்கப்படும். உங்க பெரிய இலட்சியங்கள் அவங்களுக்கு புரியாது, அதனால அதை முடக்கி போடுவாங்க.
அப்போ தனிமைங்கிறது ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி.
அதேதான். தனிமை என்பது உங்களோட தனித்துவமான பாதைய எந்த சமரசமும் இல்லாம பாதுகாக்கிற ஒரு கருவின்னு அவர் சொல்றார்.
அப்போ நட்பு மாதிரி குடும்பமும் ஒரு தடையாத்தான் பார்க்கப்படுதா?
ஆமா, ஆனா இது இன்னும் கொஞ்சம் நுட்பமானது. ஒரு மனுஷன் அனுபவிக்கிற பெரும்பாலான வலிகள் அவனோட சொந்த குடும்பத்துல இருந்து தான் வருதுன்னு புத்தகம் சொல்லுது.
ஆனா இது குடும்ப உறுப்பினர்கள் மேல நேரடியா சுமத்தப்படுற குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா, இல்ல, அப்ப பிரச்சனை எங்க இருக்கு?
எங்க?
பிரச்சனை நீண்ட கால புவியியல் நெருக்கத்துல இருக்குங்கிறார். அதாவது ரொம்ப நாள் ஒரே இடத்துல ஒரே ஆட்களோட ரொம்ப நெருக்கமா இருக்கும்போது.
இயல்பாகவே சில உணர்ச்சிகள் தூண்டப்படுமா?
ஆமா, இயல்பாகவே பேராசை, கட்டுப்பாடு, ஈகோ, பொறாம மாதிரியான உணர்ச்சிகள் தூண்டப்படுது.
அப்போ இது குடும்பத்தை குறை சொல்ற விஷயம் இல்ல.
இல்ல, மாறா இந்த நெருக்கம் உருவாக்குற உளவியல் ஏக்கங்களை புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்.
அன்பு பத்தியும் ஏதோ சொல்றாரு.
ஆமா, அதோட சேர்த்து அன்புன்னு நாம சொல்ற பெரும்பாலான விஷயங்கள் வெறும் பற்றுதல் தான்னு சொல்றார். குறிப்பா பெற்றோர்களோட அன்பு பெரும்பாலும் எதிர்பார்ப்புகளோட கலந்து வர்றதால அது அவங்களுக்கே துன்பத்தை கொடுக்குதுன்னு கருதுறார்.
கேட்கவே ரொம்ப கடினமா இருக்கு. சரி, மக்கள் எதையெல்லாம் அடையறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்காங்களோ அதையெல்லாம் பத்தி இப்ப பார்ப்போம். பணம். பணத்தை பத்தி அவர் பார்வை என்ன?
அவர் வர்க்க போராட்டத்தையே நிராகரிக்கிறார். ஏழைக்கு பணம் வேணும், பணக்காரனுக்கு இன்னும் அதிக பணம் வேணும்.
இதுல ரெண்டு பேரும் ஒண்ணுதான்னு சொல்றாரா?
ஆமா, தன்னிடம் இல்லாததை விரும்புவதில் எல்லா மனிதர்களும் ஒன்றுதான்னு சொல்றார்.
அப்போ இது ஏழை பணக்கார பிரச்சனை இல்லையா?
இல்ல, இது மனித இயல்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. பணத்துக்கு பின்னால ஓடுறது ஒருத்தரோட பொருளாதார நிலைய பொருட்படுத்தாம எல்லாருக்கும் அதிருப்தியை தர ஒரு பொதுமான விஷயம்.
இதுவும் ஒரு டிஸ்ட்ராக்ஷனா?
ஆமா, இதுவும் மக்களை உண்மையை விட்டு திசை திருப்புற ஒரு விதமான பொழுதுபோக்கு அல்லது ஒரு விளையாட்டு தான் அவர் சொல்றாரு.
பணத்தை போலமே புகழும் ஒரு பெரிய இலக்கு. அதை பத்தி என்ன சொல்றார்?
புகழ ஒரு பெரிய முரண்பாடா பாக்குறாரு. புகழ் பெற விரும்புறவன் உலகம் தன்னை ஏத்துக்கிற நாள கனவு காண்கிறான்.
ஆனா புகழ் கிடைச்சதும்
அவன் புகழ் பெற்றதும் தன்னை யாரும் அடையாளம் காணாம இருக்க தன்னோட நேரத்தையும் பணத்தையும் செலவிடுறான்.
இதுல ஒரு பெரிய ஆபத்து இருக்குன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, அது ஒரு கலைஞனோட படைப்பாற்றலை அழிச்சிடும்.
பாராட்டுக்கும் கைதட்டலுக்கும் நடிக்கிறவன் ஒரு சர்க்கஸ் கோமாளின்னு சொல்றாரு.
ஓ, அப்போ இது நம்பகத்தன்மைக்கும் நடிப்புக்கும் இடையிலான போராட்டமா?
சரியா சொன்னீங்க. ஆசிரியர் வெளியே வர்ற அங்கீகாரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்காம தனக்குள்ளிருந்து உருவாக்குற உண்மையான கலைஞனை மதிக்கிறார்.
மத்தவங்க தன்னை விரும்பணும் அப்படிங்கிற ஆசை.
ஆமா, அந்த ஆசை ஒருத்தனோட படைப்பாற்றல உறிஞ்சிடும்னு எச்சரிக்கிறார்.
பணம், புகழ் இதெல்லாம் இல்லைன்னா மக்கள் அடுத்து போற இடம் ஆன்மீகம் அல்லது சுய உதவி, செல்ஃப் ஹெல்ப். இதையாவது அவர் மதிக்கிறாரா?
இல்லவே இல்ல. இதத்தான் அவர் மிக கடுமையா விமர்சிக்கிறார். இந்த ஆன்மீக கும்பல் வெறும் கருத்துக்கள், பயிற்சிகள், அழகான மேற்கோள்களோட ஒரு தொகுப்பு.
ஆனா அது எங்கேயும் கூட்டிட்டு போகாதுன்னு சொல்றாரா?
ஆமா, அது உங்களை எங்கேயும் கூட்டிட்டு போகாதுன்னு சொல்றார். ஒரு முக்கியமான உதாரணம் சொல்ற.
என்ன உதாரணம்?
புத்தர் கூட அப்போ பரிந்துரைக்கப்பட்ட தியான பயிற்சிகளை செஞ்சு ஞானம் அடையல. அவர் அதையெல்லாம் விட்டுட்டு தனக்கான வழிய கண்டுபிடிச்ச பிறகுதான் ஞானம் அடைஞ்சார்.
அப்போ இந்த சுய உதவி புத்தகங்கள், வெற்றி பெறுவது எப்படின்னு சொல்ற 5 படி திட்டங்கள், இதெல்லாம்
வெற்று, சிறுபிள்ளைத்தனமான முட்டாள்தனம்னு சொல்ற.
ஓ,
ஒருபோதும் அடைய மாட்டான்.
அப்போ உண்மையான சாதனை எங்கிருந்து வரணும்?
ஒருத்தரோட உள் திசை காட்டியிலிருந்து வரணும். மத்தவங்களோட ஃபார்முலாவை பின்பற்றுறது மூலமா வராது.
ஓகே. அரசாங்கம், மதம், பள்ளி, நட்பு, குடும்பம், பணம், புகழ், ஆன்மீகம் எல்லாமே ஒரு பொய், மோசடி, இல்லைன்னா ஒரு வெற்று முயற்சின்னு சொல்லியாச்சு. அப்போ மனசுல வர கேள்வி, அப்போ மாற்று என்ன? இதுதான் உண்மை.
புத்தகம் உண்மைய சுட்டி காட்டுது. ஆனா அவர் சொல்ற உண்மை நாம நினைக்கிற மாதிரி ஆன்மீகமானதோ கடவுள் சம்பந்தப்பட்டதோ இல்ல.
அப்படியா?
அத ஆன்மீகம்னு சொல்றதே ஒரு அவமானம்ங்கிறாரு. அவர் சொல்ற உண்மை ரொம்ப நடைமுறைக்குரியது, உண்மையானது, நம்பகமானது.
அப்படின்னா என்ன அது? கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆசிரியரை பொறுத்தவரை உண்மைனா விஷயங்கள் எப்படி இயங்குகிறதோ அந்த விதம்.
The way things work.
ஆமா, அதுதான் யதார்த்தம். எந்த சமூக கட்டுப்பாடுகளும் கருத்துக்களும் நம்பிக்கைகளும் கலக்காத சுத்தமான யதார்த்தம்.
ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
உதாரணத்துக்கு ஈர்ப்பு விசை ஒரு உண்மை. அதுக்கு உங்க கருத்தோ நம்பிக்கையோ தேவையில்ல. அது அப்படிதான் இயங்கும்.
சரி.
அது மாதிரி மனித உறவுகள், வெற்றி, தோல்வின்னு எல்லாத்துக்கும் சில அடிப்படை இயக்க விதிகள் இருக்கு. அந்த விதிகளை புரிஞ்சுக்கிறது தான் உண்மை.
அப்போ இந்த உலகத்துல நமக்கு சொல்லித்தரப்படுற எல்லாமே பொய்யா?
அவர் பார்வையில ஆமா. ஏன்னா அது முழுமையானது இல்ல. உண்மையோட சின்ன சின்ன துண்டுகளை வச்சு ஒரு பொய்ய உருவாக்கியிருக்காங்கன்னு புத்தகம் சொல்லுது.
அப்படியானால் புத்தகத்தோட தலைப்பான உலகை வெல்வது அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? உலகத்தை மாத்தி அமைக்கிறதா?
இல்ல, அங்கதான் ஒரு பெரிய திருப்பம் இருக்கு. உலக வெல்வதுன்னா உலகத்தை மாத்துறதில்ல.
அப்போ
உலகத்கிட்ட இருந்து உங்களை நீங்களே தூய்மைப்படுத்திக்கிறது.
அதாவது இந்த தவறான கருத்துக்கள், போலியான நம்பிக்கைகள்.
ஆமாம்.
மத்தவங்களோட அங்கீகாரத்துக்காக ஏங்குற குணம், இது எல்லாத்துல இருந்தும் விடுதலை அடையிறது தான் உலகை வெல்வது.
இது ஒரு உள்முகமான பயணம்.
ஆமா, வெளி உலகத்துல செய்யற புரட்சி இல்ல.
இது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் இது ரொம்ப கடினமான பாதைன்னு தோணுது. இதை எல்லாராலையும் பின்பற்ற முடியுமா?
நிச்சயமா முடியாது. இது ஆசிரியரே தெளிவா சொல்றார். இதுக்கு அவர் பயன்படுத்துற வார்த்தை தயார் நிலை, ரெடினஸ்.
தயார் நிலையா?
ஆமாம். இந்த கடுமையான உண்மைகளை ஏத்துக்கிற திறன் ஒருத்தரோட கடின உழைப்ப பொறுத்ததில்ல, அது அவரோட தயார் நிலையின் அளவை பொறுத்ததுங்கிறார்.
அப்போ தயார் ஆகாத ஒருத்தர்கிட்ட இத சொன்னா
அவங்களுக்கு வலியையும் வேதனையையும் மட்டும்தான் கொடுக்கும். அதனால அவர் இந்த பாதையை யாருக்கும் பரிந்துரைக்கவே இல்லை.
இந்த ஆழமான அலசலுக்கு பிறகு ஒண்ணு மட்டும் தெளிவா புரியுது. இது ஆறுதலையோ சுலபமான வழிகளையோ சொல்ற புத்தகம் இல்ல.
நிச்சயமா இல்ல.
பள்ளி, அரசாங்கத்திலிருந்து நட்பு, அன்பு வரைக்கும் நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு அடித்தளத்தையும் கேள்விக்குள்ளாக்குது.
ஆமா, ஆசிரியர் பார்க்கிற யதார்த்தத்தோட ஒரு கடுமையான சமரசமற்ற பார்வையை மட்டும்தான் இது முன்வைக்குது.
ஆமா.
இது உங்களை ஒரு இறுதி சிந்தனையோட விட்டுட்டு போகுது. புத்தகம் வாதிடுது, மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையை வீணடிக்கிறார்கள்.
தொலைக்காட்சி, சமூக ஊடகங்கள், அரசியல்னு அற்பமான விஷயங்கள் இல்லையா?
ஆமா, அதுல நேரத்தை செலவழிச்சு இத நீங்களே புரிஞ்சுக்க அவர் ஒரு சக்தி வாய்ந்த சிந்தனை சோதனையை முன்வைக்கிறார்.
என்ன அது?
உங்க வீட்டுல எல்லா இடத்துலயும் கேமராக்களை பொருத்தி வாரா வாரம் உங்க சொந்த வாழ்க்கையோட காட்சிகளை நீங்களே பார்த்தா உங்க வாழ்க்கையை நீங்க வீணடிக்கிறீங்களா இல்லையான்னு சொல்ல உங்களுக்கு வேற யாராவது தேவையா? பதில் அங்கே தெளிவா தெரியும் என்கிறார்.
ஒருவேளை அந்த சோதனையை உங்க சொந்த வாழ்க்கையில நீங்க செஞ்சு பார்த்தா நீங்க என்ன காண்பீங்க?